அனைவருக்கும் வணக்கம். நமது அன்பே சிவம் அறக்கட்டளையும் சிகரம் அறக்கட்டளையும் இணைந்து சிதிலமடைந்த ஆலயங்களை புதுப்பித்து குடமுழுக்கு செய்து வரும் நிலையில் கடலூர் மாவட்டம் கடலூர் வட்டம் புதுப்பாளையம் என்ற கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு முத்துமாரியம்மன் ஆலயம். இந்த ஆலயம் சிதிலம் அடைந்ததால் இந்த ஆலயத்தை புதுப்பித்து ஊர் மக்கள் ஒன்று சேர்ந்து பண பற்றாக்குறையால் நமது அன்பே சிவம் அறக்கட்டளை உதவி நாடியுள்ளனர். நமது அன்பே சிவம் அறக்கட்டளையும் சிகரம் அறக்கட்டளையும் இணைந்து நமது அறக்கட்டளை இணைந்து வரும் 7/6/2025 to 8/6/2025, அதாவது 7ஆம் தேதி ஒரு கால பூஜை ஆரம்பித்து 8ஆம் தேதி ஜூன் 8, 2025 அன்னைக்கு ஆரம்பித்து 8ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை குடமுழுக்கு நடைபெற இருக்குது. வைகாசி மாதம் 24ஆம் தேதி ஒரு கால பூஜை ஆரம்பித்து 25ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கும்பாபிஷேகம் நடைபெற இருக்குது. இதற்கு நமது அன்பேசிவம் அறக்கட்டளை உள்ளவங்களும் சிகரம் அறக்கட்டளை உள்ளதும் பார்த்திங்கன்னா வந்து அன்னதானம், அப்புறம் பார்த்திங்கன்னா வந்து யாகசாலை அமைப்பு, அதுக்கு பிறகு அபிஷேக பொருட்கள், பூஜை பொருட்கள், பூ மாலைகள், அப்புறம் பார்த்திங்கன்னா ஐயர் சம்பளம், அதுக்கு பிறகு வந்து இன்னும் வர்ணம் பூச்சி வேலை பெண்டிங் இருக்குது. அந்த வர்ணம் பூச்சி வேலைக்கான பெயிண்டிங்கு இதெல்லாம் வந்து வாங்கி தர்றது, அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கோபுர கலசங்கள் பண்ணுறது, இதெல்லாம் பெண்டிங் இருக்குது. இதுக்கெல்லாம் வந்து உங்களுடைய அன்பேசிவம் அறக்கட்டளையும் சிகரம் அறக்கட்டளையும் இணைந்து இதுக்கு உள்ள அனைவரும் வந்து இந்த ஆலயத்துக்கு உதவி செய்யணும்னு கேட்டுக்கிறோம். இந்த கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்று நமது அன்பேசிவம் அறக்கட்டளை சிகரம் அறக்கட்டளையும் சிறப்பான முறையில் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம பண்ண போகிறது இது 19 கும்பாபிஷேகம். 19 கும்பாபிஷேகங்கள் வந்து இது வரையும் முடிச்சிருக்கோம். இதுக்கு நீங்கள் தங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யணும்னு கேட்டுக்கிறோம். ஏன்னா இது நிறையா வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா வந்து இன்னும் ஒரு 5 லட்ச ரூபா பெருமானம் உள்ள வேலைகள் இருக்குது கும்பாபிஷேகம் முடிக்கிறதுக்கு. தங்களால் முடிஞ்ச உதவிகளை உதவி பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம அறக்கட்டளை சார்பில் கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.